ஸோ பெண்கள் மனசோர்வு நீங்கன்னா என்ன பண்ணணும்?
ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லும்போது ஹோம் மேக்கர்னு சொல்லுவாங்க, ரெண்டும் சொல்லிக்கலாம்.
ஆமா.
முன்னெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபு, இப்போ இப்போ உள்ளதுக்கு ஹோம் மேக்கர், எப்படினாலும் சொல்லிக்கணும். இல்லை ஹவுஸு ஒய்ஃபாக இருந்துட்டு அவங்களுக்கு தான் ஸ்ட்ரெஸ் அதிகம். காரணம், அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு பதில் டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்பவுமே டிஸ்கரேஜ் வந்துட்டு ஜென்ஸ் பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது? ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு காரணத்தால் பண்ணக்கூடாதா? அப்படியே இருக்கட்டும், நீங்கள் அப்படி கூட நினச்சிக்கிங்க. இன்னொரு காரணம் இருக்குது. கடவுளை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக பேசுகிறோம், டிஸ்கரேஜ் பண்ணாக்க சப்போர்ட் பண்ண மாட்டார். என்னங்க நீங்கள் என்னமோ எப்படி பேசுகிறீங்கன்னு கூட நினைப்பீங்க. இல்லை, இது உண்மை. அது கடவுளுக்கும் பாசிட்டிவாக பேசுனா பிடிக்கும்.
ம்.
உண்மையை சொல்லட்டா, கடவுள்கிட்ட போய் நீங்கள் அழுதாவே பிடிக்காது. நீங்கள் போல்டாக கேளுங்க, என்ன கடவுளை என்ன எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு அப்படி கேளுங்க, சிரிப்பார்.
<laughs>
சிரிப்பு மட்டும் மாட்டார், கொடுப்பாரு. அதுக்குன்னு போய் திட்டிடாதீங்க, நான் சொல்கிறத நினச்சிக்கிட்டு திட்டலாம் சொல்ல, நான் தைரியமாக போல்டாக கேளுங்கன்னு சொன்னேன். அதனால் வந்துட்டு இல்லை, உண்மை அது. கடவுளுங்கிறது வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறவங்கள பாசிட்டிவ், என்கரேஜ்னாவே பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு அர்த்தம். என்கரேஜ்னு சொன்னால் பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு ஒரு அர்த்தம் அது. நீங்கள் அப்படி பேச பேச அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அந்த வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னாலே அந்த வீட்டில் நடைபெறதெல்லாம் நல்ல விஷயங்களாக நடக்கும்.